அனைவருக்கும் வணக்கம். விஜய்க்கு ரேணுகா கிடச்சிட்டாங்க. அதுவும் அவங்க முதல் மனைவி, காதலிச்சு கல்யாணம் பண்ண முதல் மனைவி ரேணுகா கிடச்சிட்டாங்க. அதுவும் இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, என்னென்னா என்னோட குழந்தை வெண்பாவுக்கு அவங்களோட அம்மா கிடச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, ரேணுகா மனசில் என்ன இருக்குது அப்படின்னா, விஜயோட ஒரு வாழ்க்கையை நடத்திடணும், அந்த வாழ்க்கையின் மூலமாக நம்ம காலத்தை காலம் ஃபுல்லாகவே ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதன் பிறகு எவ்வளவு முடியுமோ அவ்வளோத்தையும் சுருட்டிட்டு விஜயுமே நடுத்தரில் விட்டுறணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த ரேணுகா இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. புரியலை அப்படிங்கிறத விட இது உண்மையான ரேணுகாவா இல்லை இவங்க வேற எதுவும் நம்மளை ஏமாற்ற வந்திருக்காங்களா அப்படிங்கிறத துளி அளவு கூட யோசிக்காமல் கண்மூடித்தனமாக இது ரேணுகா தான் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல மல்லி வந்து நினைக்கிறது என்னென்னா, இவங்க ரேணுகாவே இல்லை, இவங்க சுடர் தான் அப்படின்னு சொல்லி பல வழிகளில் முயற்சி பண்ணி அவங்கள அப்படியே கையும் கையும் களவுமாக பிடிச்சி விஜய்கிட்ட ஒப்படைக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த விஷயம் எல்லாமே தோல்வியில் தான் முடியுது. அதனால தான் இப்போ மல்லி மனசில் ஒரு பெரிய கேள்விக்குறி எழுந்திருக்கு. என்னென்னா, இனி நம்ம வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம், ஒரு கவலை மல்லியோட மனசில் வந்து போக தான் செய்யுது. ஏன்னா இந்த ரேணுகா பண்ண விஷயம் அப்படி. ரேணுகா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, என்னோட கழுத்தில் வந்து நீங்கள் தாலி கட்டணும், எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா வெறுமனே நீங்கள் நான் மனைவியாக பார்க்குறது ரேணுகா அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து ஒரு அன்பாக இருக்கிறது இது மட்டும் போதாது. ஏன்னா இந்த இடத்துல மல்லிக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, மல்லி வந்து அவங்க கழுத்தில் நீங்கள் கட்டின தாலி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயந்தான் இப்போ மல்லிக்குமே இடிக்குது. அதனால் மல்லியோட வாழ்க்கை இனி என்ன ஆகும், அவங்களோட வாழ்க்கை வந்து விஜய் கூட நீடிக்குமா அப்படிங்கிற ஒரு மதில் மேல் பூனையாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ விஜய் எந்த மாதிரியான முடிவு எடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தா, விஜய் வந்து மல்லி அப்போ அவங்களுக்கு ரேணுகா கிடச்சிட்டாங்க, அவங்க பொண்ணுக்கு அம்மா கிடச்சாச்சு அப்படிங்கும்போது இனி மல்லியை கழட்டி விட்டுருவாங்களா, மல்லியை வேண்டான்னு சொல்ல போகிறாங்களா, அந்த ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா விஜயால்? ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா மல்லிங்கிறவங்க விஜய்க்கு சும்மா சாதாரணமாக ஏதோ அவங்க வாழ்க்கையில் வந்தவங்க கிடையாது. ஒரு கஷ்டமான காலத்தில் அவங்க பொண்ணுக்கு அம்மா துணை தேவை அப்படிங்கிற ஒரு நேரத்தில் மல்லி வந்து பக்கபலமாக இருந்தாங்க. அதன் பிறகு விஜய்க்கு நடந்த சில நிகழ்வுகள், ஆபத்தாக இருக்கட்டும், ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ராஜியால் வந்த ஒரு ஆபத்து, இது எல்லாத்தையுமே தாங்கி பிடிச்சாங்க மல்லி வந்து. அப்போ அவங்களோட விஜயோட கஷ்ட காலத்தில் எல்லா நேரத்துலையும் மல்லி வந்து கூடவே தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி மல்லியை வந்து இன்றைக்கி ரேணுகா கிடச்சிட்டாங்க அப்படிங்கும்போது உன்னை நான் டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா? இல்லை இந்த வீட்டை விட்டு வெளியே போகணுன்னா விஜயால் சொல்லக்கூடிய தைரியம் இருக்கா அப்படின்னா அது எதுவுமே இல்லை. ஏன்னா விஜய்க்கு மல்லி விட்டால் வேறு வழி இல்லை. இப்போ ரேணுகா வந்திருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இவங்க எவ்வளவோ ஒரு போராட்டமான காலத்தில் பக்கபலமாக நின்னது மல்லி தான். ஏன்னா ரேணுகா இறந்துட்டாங்க அப்படிங்கிற இதில் தான் இருந்தாங்க, அந்த மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் அவங்க திடீர்னு இப்படி வந்து நிற்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கிடையில தான் வந்து மல்லி கழுத்தில் தாலி கட்டினது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது. அப்போ இந்த இடத்துல தான் வந்து தாலி கட்டணும்னு சொல்லும்போது சரின்னு தான் விஜய் சொல்ல போகிறாரு ரேணுகா கழுத்தில் வந்து. ஆனால் அதுக்கு முட்டுக்கட்டாக கண்டிப்பாக வந்து மல்லி போடுவாங்க. ஆனால் மல்லியை வந்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு அப்படின்னு ராஜி எல்லாரும் சொன்னால் கூட அந்த இடத்துல விஜய் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. மல்லி இங்கே தான் இருப்பாங்க, மல்லி என்னோட மனைவி தான் அப்படிங்கிறத ஆணித்தரமாக விஜய் சொல்லுவார் அப்படிங்கிறத மட்டும் தெரியுது. ஏன்னா மல்லி பண்ண விஷயம் வந்து ஒரு பெரிய விஷயம்தான். அதாவது ரேணுகா மேலே சந்தேகப்பட்டது அப்படிங்கிறது விஜய் விஜயோட பார்வையிலையும் சரி, கதிரேசனோட பார்வையிலையும் அது வந்து ஒரு தவறாக தெரியலாம். ஆனால் மல்லி பண்ண விஷயத்தில் வந்து ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கிறத வந்து விஜய் புரிஞ்சுக்குவார். கதிரேசன் புரிஞ்சுக்கிறாரோ இல்லையோ, ஆனால் விஜய் புரிஞ்சுக்குவார். ஏன்னா மல்லி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தம் கவுத்தம் செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து எந்த ஒரு விஷயம் நல்லது பண்ணாலும் நமக்காக அவங்க தாங்கி பிடிப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனை நமக்கு வந்தாலும் அதை மல்லி தனக்கானதாக ஆக்கிக்குவாங்க. அப்படி அப்பேற்பட்ட மல்லியை விஜய் அவ்வளோ சீக்கிரத்தில் விட மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில தான் விஜய் வந்து மல்லிகிட்ட ஒரு அந்யோன்யமாக பழகிட்டு இருக்கும்போது தான் இந்த ரேணுகா வந்து அதை மறைஞ்சிருந்து பார்க்காங்க. ஏன்னா ரேணுகாவை பொறுத்த வரைக்கும் விஜய் இனிமேல் நம்ம கழுத்தில் தாலி கட்டிடுவார், அப்போ மல்லியை ஒதுக்கிடுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் விஜயால் அவ்வளோ சீக்கிரத்தில் விட முடியாது மல்லியை வந்து. ஏன்னா மல்லி கூட பழகும்போது அவங்க அந்த மாடி படியில் மாடியில் மொட்டை மாடியில் போய் நின்று பேசுறதா இருக்கட்டும், இல்லை அந்த குல்பி ஐஸ் வாங்கி சாப்பிட்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே விஜய்க்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அது மல்லிகிட்ட மல்லியை வந்து ஒரு பவ்யமாக பேசுகிறது, சில நேரங்களில் குறும்புத்தனமாக பேசுகிறது, இந்த விஷயம் ரொம்பவே வந்து விஜயை ஒரு ஆழமாக பதிஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது மல்லி மேலே விஜய்க்கு வந்து ரொம்பவே ஒரு அன் ஒரு ஆழமான ஒரு காதல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து மல்லியுமே அதை வந்து தெரிஞ்சு தான் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இவங்க ரெண்டு பேருமே ஒரு க்ளோஸாக ஒரு அந்யோன்யமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த ரேணுகா வந்து மறைஞ்சிருந்து பார்க்காங்க. அப்போ இது வந்து அந்த ரேணுகாவுக்கு வந்து ஒரு வைத்தறிச்சலையும் கடுப்பையும் தான் உண்டாக்கும். அப்போ இந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாது இனி மல்லிக்கு, மல்லி விஜய்க்குள்ளே அதை நம்ம முறியடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ அடுத்த ஒரு குண்டை வந்து, அதாவது அடுத்த ஒரு ம ரேணுகாவுக்கு எதிரான ஒரு விஷயத்தை வந்து மல்லி கையில் எடுக்க போகிறாங்க. அது எந்த மாதிரியான விஷயமா இருக்குங்கிறத நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அதே நேரத்தில் இனி வந்து ரேணுகாவுக்கு சரி ஆரம்பம் அப்படிங்கிறதும் தெரியுது. மல்லி எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பண்ணுவாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.